எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு புத்தகத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்த மூணு வருஷத்தில் நான் ரெண்டு புக்கை பற்றி தான் பேசியிருக்கேன். இந்த புக்கு இது நான் எப்பயோ எக்ஸிபிஷனில் வாங்கினது தான். இப்போல்லாம் புத்தக கண்காட்சி ஊர் பூரா கவர்மெண்ட்டே நடத்துது. நானும் ஒரு கெத்தாக ஒரு பத்து புக்கு அப்படின்லாம் வாங்கிட்டு வந்து தான் அடுக்கிறேன். ஆனால் படிக்கிறேனா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. இப்போ அது தேவையில்லை. இந்த புத்தகம் எப்போ வாங்கினெல்லாம் கூட எனக்கு நினைவில்லை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ இயர் டயத்தில். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டேன், நியூ இயர் அதுமா ஒன்றும் சரியாக போகலை. அப்போது ஒரு மனநிலை இருக்கும்ல, அப்போ இந்த புத்தகம் எனக்கு நிறைய ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. சரி இதுவே டாப்பிக்காக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த புத்தகம். இது அப்படின்னா என்ன பண்ணுதுன்னு சொல்லிடுறேனே. அப்படி ரொம்ப சோகமாக இருக்கப்ப அப்படி தோளில் போய் சாஞ்சுக்கிறோம்ல சில பேர் தோளில், அது அம்மா தோளாக இருக்கலாம், அந்தந்த காலகட்டத்தில் ஒருத்தர் இருப்பார்ல, அந்த மாதிரி தோள் கொடுக்குதுங்க அந்த கஷ்டத்தில். இந்த புக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி இருக்குது. இந்த வாத்தியார் மாதிரி ரொம்பலாம் திட்டெல்லாம் இல்லை, அப்படியே அன்பாக நம்மளை கொண்டு போகுது. இந்த ரைட்டர், இந்த ஆசிரியர் என்ன சொல்கிறாரு இந்த புக்கை பற்றினா, ஃபஸ்ட்டு இது ஒரு ஜப்பானீஸ் புக்குங்க. இவர் பேர் வந்து ஷுன்மியோ மசுனோ அப்படின்னு சொல்லி ஒரு ஜென் துறவி அப்படிங்கிற மாதிரி போகுது. எல்லாத்த விட அது தோட்டக்கலை நிபுணர் அப்படின்னு தான் நான் படித்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த டைட்டில் வந்து எளிமையாக வாழும் கலை, the art of simple living அப்படின்னு சொல்லி. இந்த சிம்பிள்னாலே நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சுருவோம், ஏன்னா நமக்கு கொஞ்சம் பணம் நிறைய வேணும். அதுக்கு லேசாக ஒரு குட்டி உதாரணம் சொல்லிவிட்டு நான் உள்ள சப்ஜெக்டுக்குள்ளே திருப்பி வர்றேன். இப்போ ரஜினியை பார்த்தா சிம்பிள் மேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் எழுபத்தி மூணு வயசில் நூறு கோடி சம்பாதிக்கிறாருங்க. அப்படியே ஒரு படம் ஹிட் அடிக்குது ஜெயிலர். அங்கேருந்து ப்ரொடியூசர் கிளம்பி வீட்டுக்கு வந்து, இல்லை ரஜினி சார் படம் நல்லா ஓடிட்டு இதை வச்சுங்க அப்படின்னு சொல்லி B M W car X seven car ஒன்று ஒன்று ஒன்றரை கோடிங்க, ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. ரஜினியை அப்படியே பின்னாடி சீட்டில் போய் உட்காந்து பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லி உட்காந்து பார்த்து, இல்லை இல்லை இதை நீங்கள் வச்சுங்கன்னு சொல்லி ஒரு கார் சாவியை கொடுத்துட்டு போகிறாரு அந்த ப்ரொடியூசர் கலாநிதி மாறன். அப்போன்னா பணம் இவரை தேடி வருது இல்லை, இவர் வாழ்கிற வாழ்க்கை எளிமை தானே. இவர் பணம் பணம் அப்படின்னு அலைஞ்சா ஊரில் உள்ள அட்வர்டைஸ்மெண்ட் அவ்வளோத்துலேயும் ரஜினி நடிக்கலாம்ல. இது வரைக்கும் ரஜினி நடித்து ஏதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பணம் வேணாம் அப்படின்னு சொல்கிறார். அதில் ஒரு வரி இந்த புக்கில் வரும், பணத்தை குவிக்க நீங்கள் எவ்வளவு அதிகமாக முயற்சிக்கிறீர்களோ அது அவ்வளவு அதிகமாக உங்களிடமிருந்து விலகி ஓடுகிறது அப்படின்னு ஒரு மூணு வரி. இது ரஜினிக்கு அப்படியே பொருந்துங்க. ஆனால் பணம் அவரை நோக்கி வருது. படம்லாம் ரிலீஸ் ஆகிறப்ப அதை கொண்டாடுறது கூட கிடையாது. குச்சி எடுத்துட்டு இமயமலை நோக்கி நடந்துடுறாரு. அங்கே போய் ஒரு வாரம் இருக்கார், ஒரு அமைதியை தேடுறாரு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஒர்க் பண்ணுறாரு. அது சின்ன சின்ன பசங்களோட அனிருத்தெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், அந்த பையன்லாம் எவ்வளோ குட்டி பையனாக இவர் பார்த்துருப்பார். ஆனால் இன்னைக்கு லோகேஷ் அந்த பையன் எல்லாமே ரொம்ப சின்ன பையன், அந்த பையன் சொல்கிறத இவர் கேட்குறாரு. நெல்சனை பார்த்து டைரக்டருங்கிறாரு. இவர் உட்கார்ந்துருக்கிறப்ப நெல்சன் கிராஸ் பண்ணால் இந்த எழுந்திச்சு மரியாதை கொடுக்குறாருன்னா அவர் மனசு எவ்வளோ பக்குவப்பட்டிருக்கணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த புக்கில் இருக்குங்க. செப்பல் இருக்குல்ல, அதை கலட்டி சரியாக வைங்க, ஒரு வாய்க்கும் இன்னொரு வாய்க்கும் சாப்பிட்றப்போ ஒரு கேப் விடுங்கன்னு சொல்லி ஒவ்வொன்றுமே நாலு டாப்பிக்கு நூறு தலைப்பில் அதை பிரிச்சிருப்பார். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஹெட்டிங்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்மளோட ட்ராவல் பண்ணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு நான் டைட்டிலில் போட்டிருக்கேனே தவிர ஆயுசு பூரா இந்த புக்கு போகிறேங்க. அப்படியே நல்ல வெயிட்லெஸ்ஸாக இந்த அட்டையை அந்த டிசைனாக இருக்கட்டும், உள்ள அந்த பேப்பர் வெயிட்லெஸ்ஸாக அதை படிக்க படிக்க ஒவ்வொரு எழுத்துமே ஒவ்வொரு வார்த்தையுமே நிறைய அர்த்தம் சொல்லும். அது தமிழில் நாகலட்சுமி சண்முகம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகுங்க ஒரு வார்த்தையினுடைய அர்த்தம் தமிழில் தான் இருக்கும், ஆனால் அது டீப்பாக போய் அடி வயிறெல்லாம் சில நேரத்தில் கலங்கும். விலை மதிப்பு மதிப்பிட முடியாத ஒன்று தான் இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
நோய் அண்டாமல் பார்த்து கொள்வது எப்படி, நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாத பற்றி ஏன்ப்பா கவலைப்படுறீங்க இப்படின்னு தான் அது நிறைய விஷயங்களை சொல்லி ஒரு டாப்பிக்குங்க. இது எடுத்தோன்னே வரும். இது எதை பற்றியும் சிந்திக்காமல் இருக்கவும் கூட நீங்கள் நேரம் ஒதுக்குவீர்களாம் இந்த புக்கு படித்தா. இதில் தாங்க மிகப்பெரிய செய்தியே இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் மிக உயரத்துக்கு போன நிறைய முடிவுகள் எடுத்தீங்கல்ல, அப்போ திடீர்னு ஒரு இடத்துல அமைதியாக இருந்திருப்பீங்க, எதுவுமே யோசிச்சிருக்க மாட்டீங்க, செல் எடுத்திருக்க மாட்டீங்க, யோகா பண்ணியிருக்க மாட்டீங்க, தியானம் பண்ணியிருக்க மாட்டீங்க, எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்படியே அமைதியாக சும்மா வெறுமனே உட்காந்தப்ப இல்லையே இது செஞ்சிடலாமே அப்படின்னு உங்கள் உள் மனசு சொல்லியிருக்கும். அது இந்த புக்கில் திருப்பி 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 நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த இரநூத்தி இருபத்தி மூணு பக்கங்க இந்த புக்கு. ஆனால் தயவு செஞ்சு கிடு கிடு கிடுக்கிடுன்னு மாரத்தான் ஸ்டைலெல்லாம் படிக்காதீங்க. இதை என்ன கேட்டால் அது ஒரு மூணு மாதம் படிக்கலாம். ஏன்னா படிக்க படிக்க நம்ம அந்த சின்ன சின்ன ஹேபிட்டை செய்ய செய்ய அப்படியே நமக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். வீட்லேயே நம்மளை ரொம்ப மதிப்பாங்க. சமூகத்தில் நண்பர்களே பார்த்தீங்கன்னா என்ன மிந்தி மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே ஒரு பெரிய மரியாதையை பார்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த புத்தகம் ஜப்பான் பீப்புள்னால் ஒன்றும் சாதாரண ஆட்கள் இல்லை. இந்த எழுதினவரும் அந்த ஊர் தானே. அப்படியே பூகம்பம் வரும், அப்படியே வீடெல்லாம் இடிஞ்சு போயிடும், ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா அவங்க அதில் பழகிட்டாங்க. வீடே இருக்காது, ரெண்டு நாளில் வீடு கட்டிடுவாங்க. அப்போ அந்த ரெண்டு நாளைக்கு கவர்மெண்ட்டு அந்த உணவுப் பொருட்கள்லாம் கொடுக்கும்ல, அதை அவங்களால க்யூவில் போய் நின்று வாங்க முடியுங்க. ஒரு பரபரப்பு இல்லாமல் அப்படியே அமைதியாக அவங்களால போக முடியுதுனாலே அவங்க எவ்வளோ பெரிய ஆட்கள். எல்லாத்த விட உலகத்திலேயே அதிகமான வருடங்கள் அப்படி தான் சொல்ல முடியும். நூறு வயசுங்கிறது சாதாரணமாக அந்த ஜப்பான் பீப்புளால் வாழ முடியுதுன்னா ஏதோ ஒரு நிதானம் அவங்கள்ட்ட இருக்குல்ல. அதுலேருந்து நிறைய விஷயங்களை நமக்கு இவர் சொல்லியிருப்பார். அதனால் இந்த புக்கை வாங்குங்க. இப்போயே சொல்லிட்டா அந்த புக்கு எப்படி போய் வாங்குறது அப்படின்னு சொன்னால், அமேசானில் நான் வாங்கினப்ப அது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. ப்ரைம் மெம்பர்னு சொல்லி அது ஒரு முந்நூற்றி பதினஞ்சு ரூபா காட்டுது. விலையாக பார்த்தா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது. நண்பர்கள்ட்ட யார்ட்டையாவது அமேசானில் நல்லா ஆர்டர் போடுறவங்கள கேட்டுங்க. எனக்கு ஒன்றும் பெரிய ஐடியா கிடையாது. இல்லை இது விலை கூட இருக்குது அப்படின்னு சொன்னால் யாராவது வச்சுருந்தா இந்த புக்கை அவங்க அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட அது ஒன்றிடும். அவங்க கிட்டத்தட்ட அவங்ககிட்ட ஒரு பெட் அனிமல்னு சொன்னால் கோச்சிப்பீங்களா? சரி, அவங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த புக்கை வச்சுருப்பாங்க. லேசாக ஒரு புரட்டு புரட்டுங்க, வாங்கிடுவீங்க, நிச்சயமாக வாங்கிடுவீங்க. அது என்னால் சொல்ல முடியும். இந்த புக்கு வந்து நிறைய தைரியத்தை கொடுக்கும். நல்ல ஒழுக்கமாக இருக்கணும், நல்ல மனுஷனாக இருக்கணும், நம்மளை ஃபஸ்ட்டு நம்ம நேசிக்கணும், நம்மக்கிட்ட இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மனுஷனுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி, கிரைண்டர், நீங்கள் டூ வீலர், கார்லாம் வாங்கினீங்கன்னா ஒரு மேனுவல் புக்கு இருக்கும்ல, பார்த்துருக்கீங்கல்ல? அந்த பார்ட்ஸ் எல்லாம் பற்றி டீட்டெயிலாக எழுதியிருக்கும். நம்ம ஒரு புரட்டு கூட புரட்ட மாட்டோம். சுஜாதா சொல்லி தான் ரொம்ப வருத்தப்படுவார், நம்ம படிக்காத புக்கு அந்த மேனுவல் தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் நூறு வருஷம் வாழ போகிற நம்ம இந்த உடம்பு நம்ம இருக்கோம்ல, நமக்கு இந்த கடவுள் வந்து ஒரு மேனுவல் புக்கு கொடுக்காம விட்டுட்டார்ல, அது இந்த புக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள். ஒன்றே ஒன்று இந்த இடத்துல சொல்லணும் போல் இருக்குது. அந்த மேனுவல்னு சொன்னேன்ல, நமக்கான மேனுவல் ஒன்றும் இல்லைங்க. அது இந்த கொரோனா திருப்பி இந்த மாஸ்க்குன்னொன்னே எனக்கு ஒரு சின்ன ஒரு இதை சொல்லணும் போல் இருக்குது. லங்ஸ் எவ்வளோ பெருசு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி லங்ஸ்ன்ற வார்த்தையை நம்ம உச்சரிச்சிருக்க மாட்டோம். அந்த லங்ஸ், அந்த ஒரு நுரையீரல் இருக்குல்ல, அதை வந்து உள்ள கடவுள் வந்து மடித்து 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 வச்சுருக்காராம். விரிச்சா எவ்வளோ பெருசு இருக்கும்னு தெரியுமா? எல்லாருக்கும் லங்ஸ் இருக்குது. எந்த ஸ்கூல்லையாவது இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களா? நீங்கள் வேணால் ஞாபகப்படுத்தி பாருங்கள். அந்த லங்ஸை விரிச்சா டென்னிஸ் கோர்ட் அளவு விரிச்சுப்பாராம் கடவுள். அதனால தான் நீங்கள் எவ்வளோ சிகரெட்டு குடித்தாலும் என்ன பண்ணாலும் எவ்வளோ தூசுலேயும் அது காப்பாற்றிக்கிட்டே இருக்குது. ஆனால் அதோட வேல்யூ நமக்கு புரியாது, அதுக்குள்ளே நம்ம டீட்டெயிலாக போகலை. ஸோ நம்மளை உடம்பை பற்றிய நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல. நம்ம வாழ்க்கை எதற்காக வந்தோம், எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம், எவ்வளோ நாள் இருக்கமோ இல்லையோ, இருக்கிற வரைக்கும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை இந்த புத்தகம் ஒன்று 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 ஒன்றா சொல்லி கொடுக்குது. நிறைய நான் புத்தகத்துலேருந்து நான் பேசலை. ஏன் அப்படின்னு சொன்னால் இதை பேசக்கூடாது, அந்த காப்பிரைட்லாம் இருக்குல்ல, அது மற்றதுனா கொஞ்சம் அப்படி ஸ்கிப் பண்ணி பார்ப்பேன். இந்த புக்கை படித்ததுக்கு அப்புறம் அவர் எவ்வளோ யோசித்து வாழ்ந்து எழுதியிருக்காரு, அதை போய் நம்ம இப்படி பண்ணுறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியே வந்துடும். அதனால் போதுங்க.
எந்த நாடு என்ற கேள்வி இல்லை, என்ன ஜாதி என்ற பேதம் இல்லை. மனிதர்கள் அன்பின் வழி தேடி இங்கு இயற்கையை வணங்குகிறார். மலை உயர்ந்தது போல் மனம் உயர்ந்ததென்று இவர் வாழ்வில் விளக்குகிறார். இவர் வாழ்வில் விளக்குகிறார். ஓ லா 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 லா, ஓ லா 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 லா.
நன்றிங்க.